எல்லாம்மா
ஸ்ரீ கல்யாண வெங்கடேச வாரி டெம்பிள் இந்த கோயிலுங்க மங்களாபுரத்தில் அமைஞ்சிருக்குது. சின்ன திருப்பதிங்க இது. சின்ன திருப்பதி மாதிரியே அதே மாதிரி இருக்குங்க இந்த கோயில். இதை முடிஞ்சோடனே தான் நாம் அடுத்தது திருப்பதிக்கு போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம் வாங்க திருப்பதிக்கு. வாங்க உறவுகளே வாங்க, welcome to my channel. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற முழு வீடியோ நல்லா இருக்குது பார்க்குறக்கு. பாருங்கள், இப்போ நான் வந்து திருப்பதி மேலே போயிட்டுருக்குறேங்க. மேல்மலைக்கு பஸ்ஸில் போயிட்டுருக்குறேன் பாருங்கள். அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்க போகிறோம். பனி அதிகங்க நாங்கள் போகிற டைமில். பாருங்கள், பனி நல்லாவே தெரியும். ஆனால் நல்லா குளு குளுன்னு நல்லா இயற்கையாக இருந்ததுங்க காட்சி. பார்த்து ரசித்து கொண்டே போகலாம். பாருங்கள், நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இடமெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குங்க. எந்த குப்பையும் எதுவுமே இல்லை. பாருங்கள், மலைகள், பனி வேறு நல்லாவே பெய்யுது. அதனால் பனிமூட்டம் அதிகமாக இருக்குதுங்க. குளிர் பாருங்கள், எல்லாமே மறைச்சிருச்சு நல்லா. ஒரு டிக்கெட் வந்து போகிறதுக்கு மேலே போகிறதுக்கு வந்து 90 ரூபாய்ங்க ஒரு ஆளுக்கு. அப் அண்ட் டவுன் எடுத்துட்டால் 160 ரூபா, ஒரு 20 ரூபா கம்மியாகுங்க. அதனால் ரெண்டு பேர்த்துக்கு 40 ரூபா கம்மியாகுதுன்னு எடுத்துட்டான். பாருங்கள், மேல் திருப்பதி வந்தாச்சு பாருங்கள். இடம் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்குது இடம் பார்க்குறக்கே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. பச்சை பச்சை நல்லா இயற்கை காட்சிகளோடு பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இடமெல்லாம். பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு நாம் மொட்டை போடணும், அதையும் பார்த்துட்டு அப்புறம் தான் மலைக்கு போகணும். நைட்டு 10 மணிக்கு தான் சாமி பார்க்கணும். அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிக்கணும். அதனால் கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பிட்டேன். பாருங்க, மொட்டை அடிக்கணும்னு திடீர்னு முடிவு பண்ணி மொட்டை போட்டேன். மொட்டை போட்டு தரிசனம் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டேன். ஒரு பொரி ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனான்.
ரெண்டாவது மீடியமாக காரம் போடு. என்ன கீழே உட்கார முடியாது,
திருப்பதி மலைக்கு வந்தாச்சு.
ஏன்னு
படியில் தான் உட்காரணும்.
ஆமாங்க.
கோபுரத்தை பாருங்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க.
திருப்பதி கோபுர தரிசனம் பாருங்கள். பாருங்கள், பக்கத்துலேயே கோபுரம் பாருங்கள், தெரியுது பாருங்கள். இரவு 10 மணிக்கு தான் டோக்கன் தந்திருக்கிறாங்க. அதனால் நான் அப்படியே மெதுவாக போனோம்னா பார்க்கலாம். அதனால் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே போயிட்டு வந்தாங்க. இது வந்து எஸ்எஸ் டோக்கன் தான் எடுத்துருக்குறாங்க. ஃப்ரீ தரிசனம் பாருங்கள், கோபுர தரிசனம் பண்ணிக்கங்க. நான் திருப்பதிக்கு வந்து ஒரு 2-3 வருஷம் இருக்குங்க, ரொம்ப நாளாகிடுச்சு. திடீர்னு கிளம்புனா வந்துட்டேன். அதனால் புக் பண்ணலை. இலவச தரிசனம் தான். எஸ்எஸ் டோக்கன் மட்டும் கிடச்சிது ஈஸியாக. வந்ததையுமே கிடச்சிருச்சு, கூட்டம் இல்லை. அதனால் சீனிவாசா காம்ப்ளெக்ஸில் வாங்கிட்டேன். எஸ்எஸ்டி டோக்கன் வந்து கீழ் திருப்பதிலேயே 4 இடத்துல தர்றாங்க. நாங்கள் வந்து சீனிவாசா காம்ப்ளெக்ஸில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது, அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அங்கே தான் நாங்கள் லக்கேஜ் போட்டு வச்சுருந்தோம். அதனால் அங்கேயே டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஈஸியாக இருந்தது. அங்கேயே ஒரு 250 ரூபாய்க்கு பேக்கேஜ் டூர் இருந்ததுங்க. அதை 2 நாளாக சுற்றிட்டு மறுபடி தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இன்றைக்கி இரவு 10 மணிக்கு சாமி பார்க்குறதுங்க. டிக்கெட் டோக்கன் டைம் கொடுத்துருக்குறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
போகிறதுக்கெல்லாம் சரி சாப்பிட்டு போயிடலாம், ஆனால் அங்கே போனால் லேட் ஆயிரு அப்படின்ட்டு சாப்பிட போகலான்ட்டு அன்னதான கூடத்துக்கு போகலாம் வாங்க. பாருங்க, இதுதாங்க அன்னதான கூடம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே அருமையாக அங்கே ஒரு வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க, லைட்டெல்லாம் போட்டு வரைபடம் சூப்பராக இருக்குது பாருங்க. அங்கே செல்ஃபி வேணாலும் எடுத்துக்கலாம். நானும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேங்க. அது காட்டுறேன் இருங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். திருப்பதியோட வரலாறு அதில் போட்டிருக்குறாங்க அப்படியே. அந்த எப்படி வரைஞ்சது வந்தது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே அது ஒரு கதையே இருக்குதுங்க. பாருங்க, இங்கே நானும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு சாப்பிட போயிட்டேன். சாப்பிட்டு சாமி பார்க்கறதுக்கு கிளம்பிட்டேன். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த சாப்பிட்ற இடத்துக்கு முன்னாடி நல்லா லைட்டெல்லாம் சோடிச்சு நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க.
இதுதான் அன்னதான கூடங்க. சாப்பிட்றதுக்காக போகிறோம். உணவு அறை சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டு நைட்டு ஒரு 9 மணி இருக்குது. அப்படியே போகிறாங்க, நடந்து போகிறோம். நைட்டில் கூட்டம் அதிகமாக இல்லைங்க, ஆனால் போயிட்டே இருக்கிறாங்க எல்லாம். அதுக்கு பாருங்க, இங்கே சாமி கும்பிட்டு இங்கே வந்து
எங்கேங்க? சரி,
அடைச்சி வச்சுருக்குறாங்க பாருங்க. இந்த இடம் தான் அடைச்சி வச்சுருக்குறாங்க.
எல்லாம்
ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போட்டாங்க. அப்புறம் தான் திறந்து விட்டாங்க.
ஆ.
கட்டியில் போட்டாங்க பாருங்க. திறந்து விட்டாங்க, எல்லாம் அங்கே போகிறாங்க பாருங்க. சாமி பாட்டு வெளியே வந்துட்டேங்க. நைட்டு 1 மணி ஆயிடுச்சுங்க. 2-3 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். சாமி திருப்தியாக பார்த்தோம். வந்து லட்டெல்லாம் வாங்கிட்டு பஸ் ஏறினேன். அதை ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்கேன். அந்த பஸ் ஏறி அப்புறம் வரையில் வந்து பிட்டு பிட்டாக வந்துட்டுங்க. ட்ரெயின்லேயே வந்து பிட்டு பிட்டாக வந்து இது வந்து ஈரோடு ரயில்வேஸ் ஜங்ஷனுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.